Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா mutton gravy எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு குக்கரை வந்து அடுப்பில் வச்சுக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சூடாகட்டும். குக்கர் சூடாகிடுச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு இப்போ போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் தேவையான அளவு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து நான்வெஜ் செய்யும் போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். தக்காளி போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வந்து இதில் தேவையான உப்பு போட்டு வணக்கி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு லைட்டாக அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வணங்கிடுச்சு. இதை பார்த்தாவே தெரியும். இப்போ வந்து இதில் தேவையான அளவு வந்து மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். கழுவி எடுத்து வச்சுக்கிறேன் எடுத்து வச்சா அதை இப்போ போட்டு ஆட் பண்ணிட்டேன். அதை வணக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெங்காயம் தக்காளியோடு போட்டு கறியை வணக்கி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு விசில் விடுவோம். நல்லா கறி வந்து வெந்து வந்துக்கும். இப்போ நம்ம சாந்துக்கு தேவையான தூள் வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கலாம். மூடி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் பூண்டு இஞ்சிலாம் தொளிச்சு வச்சுருக்குறோம். தேவையான அளவு அதை வந்து வணக்கி இது வெந்து முடித்ததுக்கப்புறம் விசில் பிடிங்கி விட்டு அதில் ஊற்றிக்கலாம். இது ஒரு அஞ்சு விசில் விடட்டும். அப்போ தான் கறி நல்லா வேகும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேவை நல்லா வணங்கிடுச்சு. தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அப்போ தான் நல்லா வேகும். இப்போ தேவையான அளவு வந்து இஞ் இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் தொளிச்சு வச்சுருக்குறோம். அதை வணக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு விசில் வரட்டும். மூடி போட்டுக்கலாம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பேனை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து சாந்துக்கு தேவையான இஞ்சி பூண்டு இதெல்லாம் தொளிச்சு வச்சுருக்கிறேன். இதை போட்டு இதில் வணக்கி விட்டுக்கலாம். கறி விஸ் கறி வந்து வெந்துட்டுருக்குது. ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் எடுத்து இதை வணக்கி வச்சதை ஆற வச்சு ஆட்டி அதில் ஊற்றலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சு இரு இஞ்சி, தேவையான அளவு சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறேன், கூட பூண்டு இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வணக்கி விட்டுக்கலாம். இது வந்து அதை ஆட்டி அதில் சாந்து ஊற்றுறதுக்கு வணக்கிறேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இது கூட ரெண்டு மூணு பீஸ் தேங்காயும் போட்டுட்டேன். போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், தனியா இது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணி வணக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வணங்கிடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் வந்து கடலை போட்டுக்கிட்டேன். கடலை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் விசில் வந்துச்சு, நிறுத்திட்டேன். விசில் போயிடுச்சு. சாந்தும் ஆற வச்சு ஆட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை திறந்து பார்க்கலாம். கொதிக்க கொதிக்க இருக்குது. இப்போ இதில் சாந்தை ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு மட்டும் வணக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். மீதி இதில் ஊற்றிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவு வந்து வீட்டு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கறி மசாலா ஒரு ஸ்பூன். இதெல்லாம் போட்டு கலந்து விட்டுக்கலாம். இது கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு வந்து நல்லா டிக்காயிடுச்சு. இதை எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறமா நல்லா டிக்காகி நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை இந்த மட்டனை மட்டும் எடுத்து தனியாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிக்கிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சு இப்போ கருவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூட வந்து தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இது கூட தேவையான அளவு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வணங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம கொழுப்பு கொஞ்சம் கொடுத்தாங்க, அது ஒரு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஆட் பண்ணி வணக்கி விட்டுக்கலாம். ஏதாமே போதும், லைட்டாக உப்பு ஆட் பண்ணிட்டேன். இது வணக்கினாலே வெந்துடும் கொழுப்பு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நம்ம நான் குழம்பு கொட்டினோம்ல, அந்த சாந்து கொஞ்சம் இருந்துச்சுன்னா இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
கொழுப்பு ஆட் பண்ணல, அது கூட லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அந்த சாந்து ஊற்றினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் வேகட்டும் கொழுப்பு. ஃப்ரெண்ட்ஸ், அந்த கொழுப்பு வெந்துடுச்சு. இப்போ நம்ம குழம்புல வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த மட் மட்டனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து நம்ம லைட்டாக இந்த மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வீட்டு மிளகாய் தூள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், கறி மசாலா ஒரு கால் ஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு கால் ஸ்பூன்.
மழை வருது அம்மா, மழை வருது.
இது கூட வந்து ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். யார் வரட்டண்டா.
மழை வருது. இந்த மயிறு கூட்டாட.
லைட்டாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம் கடைசியாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் டச். அடுத்தது வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு கலந்து விட்டுக்கலாம். எங்கள் ஊரில் இது மாதிரி தான் செய்வோம். குழம்பு வச்சுட்டு அப்புறம் தனியாக எடுத்து வணக்குவோம். உங்கள் ஊரில் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கமெண்டில் சொ சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வணங்கிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ஃபைனல் டச்சு நம்ம கொத்தமல்லி தழையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்பு ரெடி. தனியாக எடுத்து ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Bye friends.